ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் ஹோம் மேக்கராக இருந்துக்கிட்டு நான் சேவ் பண்ணுற 6 மெத்தடை உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இதுக்கு முன்னாடி நான் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சேவிங்ஸ் பார்த்திங்கன்னா உண்டியல் சேவிங்ஸ் தான். இந்த உண்டியல் ஏன் உடஞ்சிருக்குன்னு சொல்லி பார்க்குறீங்களா? ஏன்னா இதை ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணி கேல்குலேட் பண்ணி தனி வீடியோவாக நான் எடுத்து வச்சுருக்கேன். நான் நெக்ஸ்ட் வெனஸ்டே அப்லோட் பண்ணுறேன். எவ்வளோ அமௌண்ட் இருந்துச்சுன்னு அந்த வீடியோவில் பார்த்துக்குங்க. இந்த உண்டியல் பார்த்திங்கன்னா நான் போன வருஷம்தான் ஃபாலோ பண்ணது. ஜூன் மந்த்துலேருந்து என்ன அமௌண்ட்டை நான் இதில் போடுவேன்னா, வீக்லி எக்ஸ்பென்சஸ் இருக்கும் இல்லைங்களா, காய்கறி வாங்குவோம், அதே நேரத்தில் நம்ம நான்வெஜ்ஜு, ஃப்ரூட்ஸ் அது மாதிரி வாங்கும் பொழுது கிடைக்கிற சேஞ்சஸ் மட்டும்தான் இந்த உண்டியலில் நான் போட்டுக்கிட்டே வந்தேன். இந்த மாதம் நான் ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணி அது எவ்வளோ அமௌண்ட்டுன்னு வீடியோ பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் வெனஸ்டே பாருங்கள், நீங்கள் இந்த வீடியோ வரும். இது ஒரு மெத்தடு, வார செலவுலேருந்து நம்ம சேஞ்சஸ் எல்லாம் உண்டியலில் போட்டு சேவ் பண்ணுறது. ரெண்டாவது மெத்தடு, பாப்பா கிட்ட மாதமான சேல்ரி வந்தோடனே ஒரு 100 ரூபா கொடுத்து இந்த உண்டியலில் போட வைப்பேன். அந்த அமௌண்ட்டெல்லாம் இந்த ரெண்டாவது உண்டியலில் இருக்கும். மூணாவது மெத்தட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பணம் வந்து நான் கிராசரி வாங்கும் பொழுது கிடைக்கிற அமௌண்ட்டு. நம்ம கிராசரி மாதம் மாதம் வாங்குவோம். அது மாதிரி வாங்கும் பொழுது கிடைக்கிற 100 ரூபா, 500 ரூபாலாம் இதில் தான் நான் போட்டு வைக்கிறது. நம்ம வீட்டில் கிராசரிக்கு மாதம் 3000 ரூபாய் செலவாகுது. ஒரு சில மாதத்தில் பார்த்திங்கன்னா 2500, 2800 அப்படியெல்லாம் வந்து செலவாகும். அது மாதிரி செலவாகும் பொழுது மீதி இருக்கு இல்லைங்களா, 200 ரூபாய், 500 ரூபாய், அந்த அமௌண்ட்டை நான் இது மாதிரி கவரில் போட்டு வச்சுருக்கிறேன். இந்த வருஷம் வந்து இந்த அமௌண்ட்டெல்லாம் நான் சேவ் பண்ணிட்டேன். இப்போது நெக்ஸ்ட் வீக்கு ஊருக்கு போக போகிறேன். இந்த அமௌண்ட்டெல்லாம் போட்டு தான் எதனா ஜுவல்ஸ் வாங்க முடியும்னா நான் வாங்குவேன். எவ்வளோ அமௌண்ட் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு கேல்குலேட் பண்ணி தனி வீடியோவாக போடுறேன். இது மாதிரி நம்ம வந்து கிராசரியில் மாதமான மீதி ஆகிற அமௌண்ட்டை தனியாக எடுத்து வைக்கும் பொழுது ஹோம் மேக்கராக இருக்கிற நம்மளால் கண்டிப்பாக பணம் சேவ் பண்ண முடியும். இது வந்து மூணாவது மெத்தடு. நாலாவது மெத்தடு பார்த்திங்கன்னா, நான் ஆர்டி போட்டிருக்கேன். போன வருஷம் வந்து எனக்கு 2 கடனும் முடிஞ்சிடுச்சின்னு சொன்னேன். ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கொடுக்க வேண்டியது ஒவ்வொருத்தருக்கும் 5000 5000ன்னு 2 பேருக்கு 10,000 ரூபாவாக கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அது வந்து போன வருஷத்தோடு முடிஞ்சதுனால போன வருஷம் மே மந்த்து ஊருக்கு போனப்போ அந்த பணத்தை நம்ம என்ன பண்ணலான்னு யோசிக்கும் பொழுது ஆர்டியாக போட்டு வந்துட்டேன். ஒரு கடன் முடியுதுன்னா அந்த கடன் முடிஞ்சிச்சேன்னு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த பணத்தை எடுத்து செலவு பண்ணாமல் அல்லது நம்மளுடைய எக்ஸ்பென்சஸை இன்னும் அதிகப்படுத்தாமல் அந்த கடன் முடிஞ்ச அடுத்த செகண்டே அதை சேவிங்ஸாக மாற்றினா மட்டும்தான் நம்மளால் சேவ் பண்ண முடியும். போன வருஷம் அது மாதிரி கடன் முடிஞ்சப்போ நான் அந்த 10,000 ரூபாவை ஆர்டியாக போட்டு வந்துட்டேன். இந்த வருஷம் மே மந்த்து அந்த ஆர்டி முடிஞ்சிச்சு, மெசேஜும் வந்துடுச்சு. எனக்கு வந்து இப்போ மே மந்த்து போகும்பொழுது அதை க்ளோஸ் பண்ணி நான் அமௌண்ட்டாக எடுப்பேன். அந்த அமௌண்ட்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1,24,000 ரூபாய் எனக்கு கையில் கிடைக்கும். ஆர்டி வந்து 4வது சேவிங். நம்ம ஒவ்வொரு அமௌண்ட்டையும் வந்து ஒவ்வொரு சேவிங்ஸாக பண்ணணும். சேஞ்சஸை ஒரு மாதிரியாக சேவ் பண்ணணும். அதே மாதிரி நம்ம செலவுகளில் கிடைக்கிற அமௌண்ட்டை ஒரு மாதிரியாக சேவ் பண்ணணும். நம்மளுக்கு கடன் முடிஞ்ச பிறகு அந்த கடனுக்கு கட்ட வேண்டிய பணம் ஒரு சேவிங்ஸாக நம்ம கன்வெர்ட் பண்ணும் பொழுது ஹோம் மேக்கராக இருக்கிற நம்மளாலையும் ஈஸியாக பணம் சேவ் பண்ண முடியும். அடுத்த சேவிங்ஸ்ன்னு பார்த்திங்கன்னா நான் இன்னொரு சேவிங்ஸ் என்ன பண்ணியிருக்கேன்னா, பாப்பா பேரில் நான் ஒரு SSY, அதாவது செல்வ மகள் சேமிப்பு திட்டம் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஓப்பன் பண்ணது. கடன் இருந்தும் நான் இந்த சேவிங்ஸை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். நம்மளுக்கு எவ்வளோ கடன் இருக்கும், எவ்வளோ பிரச்சனை இருக்கும், ஆனால் நம்மளுடைய குழந்தையுடைய ஃப்யூச்சரில் நம்ம எந்த ஒரு காம்ப்ரமைஸும் பண்ணக்கூடாது. அந்த பணத்தை எடுத்து நம்ம செலவு பண்ணவும் கூடாது. ஏன்னா அது ஃப்யூச்சருக்கான அமௌண்ட்டு. அதை எடுத்து நம்ம ப்ரெசண்ட்லேயே செலவு பண்ணிட்டோம்னா நம்மளுடைய குழந்தையுடைய ஃப்யூச்சர் ஒரு கொஸ்டின் மார்க்காக இருக்கும். படிக்கும் பொழுதும் அல்லது வந்து மேரேஜ் டைம்லும் நம்மளுக்கு பணம் தேவைப்படும் பொழுது அந்த பணத்தை நம்மளால் ஸ்பெண்ட் பண்ண முடியாமல் கடன் வாங்கி நம்ம அதை ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் இப்போத்துலேருந்தே நம்ம ஒரு சின்ன அமௌண்ட்டை இந்த செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தில் போடும் பொழுது நம்ம குழந்தையுடைய ஃப்யூச்சர் நல்லா சேஃப்டியாக இருக்கும். இந்த செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தில் நான் எவ்வளோ அமௌண்ட்டு போடுறேன்னா 1500 தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நான் 2 வருஷமாக கடன் கட்டிக்கிட்டு இருக்கேன்னு உங்களுக்கும் தெரியும். இந்த கடன் டைம்லேயும் நான் அந்த 1500 ரூபாய் எவ்வளோ செலவு இருந்தாலும் நான் போட்டுறது, ஒரு மாதம் கூட தவறுது கிடையாது. அப்படி நான் வந்து ஒரு 3 வருஷமாக இந்த செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தில் என் குழந்தை பேரில் நான் போட்டுக்கிட்டே வரேன் அவளுடைய ஃப்யூச்சருக்காக. ஆறாவது சேமிப்புன்னு பார்த்திங்கன்னா நான் பண்ணுற ஆறாவது சேமிப்பு என் பேரில் ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு போஸ்ட் ஆஃபீஸில் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணாதான் மற்ற எல்லா அக்கௌண்ட்டும் போஸ்ட் ஆஃபீஸில் ஓப்பன் பண்ண முடியும். நான் ஒரு 500 ரூபாய் கொடுத்து சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ண. இந்த அக்கௌண்ட் எப்போ ஓப்பன் பண்ணேன்னா, பாப்பாவுக்கு செல்வ மகள் சேமிப்பு திட்டம் போடும் பொழுது அவங்க ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணாதான் நம்மளால் இன்னொரு அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ண முடியும்னு சொன்னாங்க. அதனால் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணி ஒரு 500 ரூபாய் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் இதில் போட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு கடன் பிரச்சனை எல்லாமே இருந்துச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 ரூபாவாவது இந்த சேவிங்ஸில் போட்டுருவேன். மினிமம் பார்த்திங்கன்னா நான் 200 ரூபா கூட போட்டிருக்கேன். கடன் டைமில் வந்து என்கிட்ட சுத்தமாக பணம் இருக்காது. ஒரு 100 ரூபாய் 200 ரூபான்னும் பொழுது அந்த 200 ரூபாவாவது நம்ம போட்டு வைக்கணும், நம்மளுடைய அர்ஜென்ட் ஆபத்துக்கு அந்த பணம் உதவும்னு சொல்லிட்டு நான் இந்த சேவிங்ஸில் ஃபஸ்ட்டு நான் 500 ரூபாயில் ஸ்டார்ட் பண்ணேன். இந்த கடன் டைம்லலாம் பார்த்திங்கன்னா இக்கட்டான சூழ்நிலை வந்த போது கூட ஒரு 200 ரூபா 100 ரூபா கூட நான் போட்டிருக்கேன். இது மாதிரி வந்து நீங்களும் உங்கள் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை போஸ்ட் ஆஃபீஸில் ஓப்பன் பண்ணுங்கள். 100, 200, 300ன்னு நீங்கள் போட்டுக்கிட்டே வாங்க. நம்ம வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டு தான் போடணும்னு அவசியம் கிடையாது. இது மாதிரி சின்ன சின்ன அமௌண்ட்டை கூட நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் போட்டுக்கிட்டு வரும் பொழுது நம்மளுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கொடுக்கும். நம்மக்கிட்ட ஒரு 500 ரூபா இருக்குப்பா, 1000 ரூபா இருக்குப்பா, உடம்பு சரியில்லைனாலும் அந்த பணத்தை எடுத்து நம்ம செலவு பண்ணிக்கலாம், அர்ஜென்ட்டாக எதனா தேவைன்னா கூட அந்த பணத்தை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வந்துடும். நான் போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும் பொழுதே நான் கார்டு, ஏடிஎம் கார்டுக்கும் அப்ளை பண்ணி வாங்கிட்டேன். எனக்கு அர்ஜென்ட்டாக இருக்கும் பொழுது இந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட்லேருந்து 500 ரூபா 1000 ரூபாய் எடுப்பேன், திரும்ப போடுவேன். இது மாதிரி வந்து இந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எப்போவுமே வந்து நம்ம சேவிங்ஸ் பண்ண முடியல, ஹோம் மேக்கராக இருக்கோம் அப்படின்னு சொல்லாமல் நம்ம இது மாதிரி ஒரு சின்ன சின்ன அமௌண்ட்டை வீட்லேயே சேவ் பண்ணலாம். அதோடு வந்து சேல்ரி வந்த உடனே இது மாதிரி வந்து நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் நம்ம பேர்லேயும் நம்ம குழந்தைங்க பேர்லேயும் மாதமானால் நம்ம போடுறத ஒரு ஹேபிட்டாக வச்சுக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் பணம் சேவ் பண்ண முடியும். இந்த 6 சேவிங்ஸும் தான் நான் ஹோம் மேக்கராக இருந்துக்கிட்டு சேவ் பண்ணுற சேவிங்ஸு. இன்னும் நான் ஃப்யூச்சரில் எதனா நான் சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணேன்னா உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். நம்மளால் முடியாது அப்படின்னு சொல்லாமல் சின்ன சின்னதாக சேவ் பண்ணுங்கள். நான் கடன் இருந்தும் வந்து இது மாதிரி சின்ன சின்ன சேவிங்ஸ் பண்ண தொட்டு தான் என்னால் வந்து கடன் அடைச்ச பிறகு என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் வந்துச்சு. கடனை மட்டும் முடிக்காமல் கடனோடு சேர்த்து இது மாதிரி சின்ன சின்ன சேவிங்ஸை பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும். பரவாயில்ல, நம்ம கடன் அடைச்சிட்டு ஒரு சின்ன அமௌண்ட்டை சேவிங்ஸாக வச்சுருக்கோம்னு சொல்லிட்டு. இதுவே நீங்கள் கடனை மட்டும் அடைச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா கடன் அடைக்கிறதுக்கே பல வருஷம் ஆகிடும். கடனை முடிச்சுட்டு திரும்பி பார்க்கும்பொழுது நம்ம கையில் ஒரு சேவிங்ஸும் இருக்காது. அதனால் முடிஞ்ச வர ஹோம் மேக்கராக இருக்கவங்க இது மாதிரி சின்ன சின்ன சேவிங்ஸாக பண்ணுங்கள். இதுதான் என்னுடைய 6 சேவிங்ஸு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். உங்கள் சேவிங்ஸும் இம்ப்ரூவ் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.